இந்த ஒப்பந்தம் வெறும் வர்த்தக ஒப்பந்தம் அல்ல, இது எல்லைகளை கடந்து செல்லும் உறவுகளை குறிக்கிறது. இது அரசியலுக்கு மேலாக ஒரு நிலை காண்டுள்ளது. இதனால் உலக அளவிலான பல சவால்களை எதிர்கொள்கிறது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் அராபிய நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் India எப்போதும் ரஷ்யாவை தேர்வு செய்வதை உறுதிப்படுத்துகிறது. இதற்கிடையில் நப்தா என்பது India ஆற்றல் கொள்கையின் மிகவும் முக்கியமான ஆயுதமாக மாறியுள்ளது. இது உலகளாவிய எண்ணெய் மற்றும் ரசாயன உற்பத்தியின் அடிப்படையாக செயல்படுகிறது. இந்தியாவின் எரிசக்தி உற்பத்தியில் நாஃப்தா முக்கிய பங்கு வகிக்கிறது. இது தினசரி வாழ்க்கையிலான பொருட்கள் முதல் விண்வெளி தொழில்நுட்பம் வரை பல்வேறு பயன்பாடுகளை கொண்டுள்ளது. India ரஷ்யாவிடமிருந்து டன் நாஃப்தா இறக்குமதி செய்வதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளது. இது சந்தையில் உள்ள தற்காலிக தடைகளை மீறும் நிலையாக உள்ளது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவின் கவனத்திற்குள் வருவதற்கான காரணமாக இருக்கும். ஏனெனில் இது India Russia உறவுகளை மேலும் பலப்படுத்துகிறது. இந்தியாவின் எண்ணெய் கொள்முதல் ஒப்பந்தம் நாட்டுத் தொழிலுக்கு புதிய முன்னேற்றத்தை வழங்குகிறது. இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமாக அமைகிறது. இந்தியாவுக்கு Russia வழங்கிய தள்ளுபடி உள்நாட்டு சிக்கல்களை எதிர்கொள்ள உதவுகிறது. இதனால் இந்தியாவுக்கு பாதுகாப்புத் துறையில் கூடுதல் ஆதரவையும் பெற முடிகிறது. தற்போது India உலகின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் இறக்குமதியாளர் ஆக உள்ளது. இதற்கு பின்னால் இந்தியாவின் முந்தைய ஆண்டுகளின் வளர்ச்சியில் உலகளவில் பல நண்பர்களை உருவாக்கியுள்ளது. இதில் Russia மற்றும் இஸ்ரேல் முக்கிய நாடுகள் ஆகும். India ரஷ்யாவுடன் வணிக உறவுகளை வலுப்படுத்துவதில் சிறந்த வழிகளை தேடுகிறது. ஆனால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளுடன் சமநிலையை பேணுவது அவசியம். இந்தியாவின் ரஷ்யாவுடன் உள்ள உறவு ட்ரஸ்ட் மற்றும் வர்த்தகத்தின் அடிப்படையில் உள்ளது. இது கடந்த ஆண்டுகளாக நிலவுகிறது. இரு நாடுகளின் இடையே உறுதியான பாசத்தை உருவாக்கியுள்ளது.